ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று என்னுடைய பிறந்த நாளுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் நம்மளுடைய நிறைய உறவுகள் அனைவருமே எனக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று பார்த்திங்கன்னா என்னால் வந்து உங்கள் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ண முடியல. நேற்று நான் ஊரில் இருந்தேன். என்னுடைய ஓரத்துக்கு வந்து வளைகாப்பு வளைகாப்பு என்னுடைய பிறந்த நாளும் ஒரே நாளில் வந்து வந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்குது. கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால என்னால் ரிப்ளை பண்ண முடியல. என்னுடைய பழைய உறவுகள் அப்புறம் புதிய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. இது பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்க. அதுக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே சமயம் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ரிப்ளை பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். உடனே பண்ண முடியலனாலுமே நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணிவிடுவேன். கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வந்து ம சாரி கேட்டுக்கிறேன். ஸோ அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெகுலராக வந்து சில சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ அவங்க வந்து இப்போ ரொம்ப நாள் ஆச்சு கமெண்ட் பண்ணுறதே இல்லை. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி, நம்ம வீடியோஸ் போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சோ இல்லை நம்மளோட வீடியோஸ் பார்க்குறாங்களா இல்லையாங்கிற ஒரு டவுட் கூட எனக்கு வந்து இருக்கும். இல்லை நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிறேன்னா இல்லை அவங்க வந்து வீடியோஸ் வந்து பார்ப்பாங்க, கமெண்ட் பண்ண நேரம் இல்லாமல் இருக்குமோ கூட அப்படின்னு கூட நான் இப்படியும் வந்து யோசிச்சுப்பேன் நான். இருந்தாலும் இப்போ அவங்களாம் கமெண்ட் பண்ணதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணதுனால எல்லாரோட பேரும் வந்து சொல்கிறது போல் சரி அதை நம்ம வந்து வீடியோவாக தனியாக வந்து போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி நான் அதை வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து விஷ் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஊருக்கு போனதுனால தொடர்ந்து என்னால் ரெண்டு நாள் வந்து வீடியோ போட முடியல. இப்போ சென்னை வந்தாச்சு. இனிமேல் வந்து ரெகுலராக நம்ம சேனலில் வந்து மினி விலாக் அதுக்கப்புறம் ரெகுலர் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் பிறந்தநாள் வளைகாப்புலாம் எப்படி போச்சுங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோஸ் எல்லாமே வந்து எடுத்திருக்கிறேன். பிறந்தநாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ரொம்ப ஜாலியாகவும் போச்சு, கொஞ்சம் வேலையாகவும் போச்சு. அதை விட ரொம்ப ரொம்ப மனசு கொஞ்சம் கஷ்டமாகவும் வந்து போச்சு. அது என்னங்கிறத நான் கண்டிப்பாக வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். என்னுடைய வீடியோஸ் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். நேற்று ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதே சமயம் வந்து கம்யூனிட்டி டேப்லேயும் வந்து நான் என்னோடய பர்த்டே வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. இதுலேயும் விஷ் பண்ணவங்களையும் வந்து கம்யூனிட்டி டேப்லேயும் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய வீடியோஸ் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபேமிலிக்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணாமல் வந்து விட்டுடாதீங்க. கண்டிப்பாக லைக்கும் வந்து கொடுங்க. அப்போ தான் வந்து எவ்வளோ லைக்ஸ் வருதோ அவ்வளோ லைக்ஸு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு ஒரு சந்தோஷம் வந்து கொடுக்கும். எனக்கு அது ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன். என்னோடய பிறந்தநாளுக்கு விஷ் பண்ண அனைவருக்குமே நான் மறுபடியும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன்.